கிருஷ்ணகிரி அருகே உள்ள திப்பனப்பள்ளி கிராமத்தில் இயங்கும் பழைய இரும்பு உருக்கு தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் நச்சு கரும்புகையினால் கிராம மக்கள் பல்வேறு உபாதைகளால் கடும் அவதி. தொழிற்சாலை வேறு இடத்திற்கு மாற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தி கிராம மக்கள் தொழிற்சாலையை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள திப்பனப்பள்ளி கிராமத்தில் இயங்கி வரும் தனியாருக்கு சொந்தமான பழைய இரும்பு உருக்கு தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் நச்சு கலந்த புகையினால் அப்பகுதி திப்பனப்பள்ளி, நெடுமருதி, பண்டப்பள்ளி, சிலேப்பள்ளி, சாதனப்பள்ளி, சமத்துவபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் மூச்சு திணறல், சுவாச கோளாறு மட்டுமின்றி பல்வேறு உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இது மட்டுமின்றி ஆடு, மாடுகள், கோழிகளும் தினம் தினம் பாதிக்கப்பட்டு இறந்து வருகிறது. இன்று மட்டும் கோழி பண்ணையில் இருந்த 500க்கும் மேற்பட்ட கோழிகள் ஒரே நேரத்தில் இறந்து போனதால் கிராம மக்கள் மத்தியில் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து திப்பனப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த மக்கள் திடீரென அந்த பழைய இரும்பு உருக்கு தொழிற்சாலையை மூட வலியுறுத்தி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இந்த தொழிற்சாலையை உடனடியாக வேறு இடத்திற்கு மாற்றப்பட வேண்டும், கிராம மக்கள் பாதிக்கும் வகையில் உள்ள இந்த தொழிற்சாலையை வேறு இடத்திற்கு மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பாதிக்கும் வகையில் செயல்படும் இந்த தொழிற்சாலை உள்ளது. இந்த தொழிற்சாலையில் இருந்து இரவு நேரத்தில் வெளியேறும் நச்சு புகையினால் வீடுகளில் தூங்க முடியவில்லை. மூச்சு திணறல் போன்ற உபாதைகளால் மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் கால்நடைகளும் வளர்க்க முடியவில்லை, விவசாயம் செய்ய முடியவில்லை, நிலத்தடி தண்ணீரும் கெட்டுவிட்டது. எல்லா வகையிலும் மக்களுக்கு பாதிக்கும் வகையில் உள்ள இந்த தொழிற்சாலையை வேறு இடத்திற்கு மாற்ற மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கிராம மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர் லட்சுமிபதி கோரிக்கை விடுத்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியத்துக்குட்பட்ட பில்லங்குப்பம் பஞ்சாயத்திலே திப்பனப்பள்ளி கிராமத்தில் வந்து சட்டத்துக்கு விரோதமாக இரும்புச்சாலை வந்து உருக்கும் ஆலை இங்கு இருக்கிறது. இதனால் மக்களுக்கு வந்து காற்று மாசுபடுகின்றன. அதனால் தண்ணீர் இங்கிருந்து தண்ணீர் வந்து ஏரியில் கலக்கிறதுனால ஏரியில் இருக்கிற மீன்கள் அனைத்துமே இறந்து விட்டது. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து ஒரு நாளைக்கு 300க்கும் மேற்பட்ட கோழிகள் இறக்கின்றன, மாடு ஆடுகளும் இறக்கின்றன. மக்களுக்கு வந்து என்ன தெரியுமா, குடித்த நீர் கூட நல்லா வரல. அதனால் மக்களும் வந்து நோய்வாய்ப்படுகின்றார்கள். இரவு நேரத்தில் வந்து சாலையில் வண்டி ஓட்டுன்னு போகும்பொழுது இந்த புகையினாலே வந்து விபத்து ஏற்பட்டு ரெண்டு மூணு பேர் கை கால் அடிபட்டு இப்பொழுதும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டில் இருக்காங்க. இதனால் இந்த தொழிற்சாலையை வந்து சீக்கிரம் மூட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசிற்கும் மத்திய அரசிற்கும் கலெக்டர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திப்பனப்பள்ளி கிராம பொதுமக்கள் அனைவருமே அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம், தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பல முறை வந்து கலெக்டர் ஆஃபீஸிலும் மனு கொடுத்திருக்கின்றோம், பிடிஓ ஆஃபீஸிலும் மனு கொடுத்திருக்கின்றோம்.
இந்த இதுக்கு வந்து தொழிற்சாலைக்கு லைசன்ஸ் இல்லை. இரவு நேரங்களில் மட்டும்தான் இந்த தொழிற்சாலைக்கு வந்து வாகனம் வருகின்றன, போகின்றன. பகல் நேரத்தில் வந்து எந்த வண்டியும் வர்றதில்லை. சட்டத்திற்கு புறம்பாக இந்த தொழிற்சாலை உள்ளது. அதை வந்து தெளிவுபடுத்துகின்றோம். இதை
கட்டினது கார்மெண்ட்ஸ்.
முதல்ல வந்து கார்மெண்ட்ஸும் ஓப்பன் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து இரும்பு உருக்காலையாக மாற்றிட்டாங்க.